கர்ப்ப காலத்தில் எல்லா கீரைகளும் சாப்பிடலாமா? பதில்: கர்ப்ப காலத்தில் எல்லா கீரைகளும் சாப்பிடக்கூடாதுங்க. கர்ப்ப காலத்தில் சில கீரைகள் சாப்பிட்லாம், சில கீரைகள் சாப்பிடக்கூடாது. கர்ப்ப காலத்தில் சாப்பிடக்கூடிய கீரைகள் என்ன தெரியுங்களா? முடக்கற்றான் கீரை, நல்வேலை கீரை, முருங்கை கீரை, சிறுகீரை. இந்த 4 கீரையும் கர்ப்ப காலத்தப்போ சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தது, கர்ப்ப காலத்தில் சாப்பிடக்கூடாத கீரைகள் பார்க்கலாங்களா? புளிச்சக்கீரை, பசலைக்கீரை, மாம்பழம், பன்றிக்கறி, பழைய சாதம், தக்காளி, பூசணிக்காய், பப்பாளி, அன்னாச்சி, எள்ளு. இங்கே பாருங்க, இதையெல்லாம் மொத்தமாக சாப்பிடவே கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அதிகமாக சாப்பிடாதீங்க. தேவைப்பட்டா பிடிச்சிருந்தா கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம். உடனே இந்த பதிவை கேட்குற சில கர்ப்பகால பெண்கள், இந்த உணவெல்லாம் நான் சாப்பிட்டுட்டேனே ஏற்கனவே, ஐயோ அப்படின்னு பயப்படாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த உணவெல்லாம் தவிர்க்கிறது, அவாய்ட் பண்ணுறது நல்லது. தேவைப்பட்டால் கொஞ்சமாக சாப்பிட்டுக்கலாம், அதிகமாக சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்ப்ப காலத்தில் 8வது மாதத்தில் முருங்கை இலை ரசம் குடிச்சிங்கன்னா சுகப்பிரசவம் கேரண்டிங்க. கர்ப்ப காலத்தில் 9வது மாதம் சிறுகீரை வேரில் ரசம் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சுகப்பிரசவம் கேரண்டிங்க. கடைசியாக மாதவிடாய் ஏற்பட்டு 100 நாட்களுக்கு பிறகு, அதாவது கர்ப்பம் தரித்து ஒரு 3 மாதத்துக்கு பிறகு தினமும் காலையில் ஒரு மாதுளம் பழத்தை டெய்லி பிரசவம் ஆகிற நாள் வரைக்கும் சாப்பிட்டே இருந்தீங்கன்னா சுகப்பிரசவம் கேரண்டிங்க. கர்ப்பகால பெண்கள் தினமும் ஒரு முறையாவது ரசம் சாப்பிட வேண்டும். அந்த ரசத்தில் கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு சாப்பிட்ணுங்க, சுகப்பிரசவம் கேரண்டிங்க. கர்ப்பகால பெண்களுக்கு ஒரு முதல் 3 மாதத்தில் பார்த்தீங்கன்னா வாயு தொல்லை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, கேஸ் ட்ரபிள். இதை எப்படி சரி செய்கிறதுன்னா, 10 வெள்ளை பூண்டு பல் எடுத்துக்குங்க, அரை டம்ளர் சுத்தமான பசும்பாலில் போட்டு அவிச்சிருங்க. இந்த 10 பூண்டையும் காலையில் வாயில் போட்டு மென்று சாப்பிட்ருங்க. சாப்பிட்டு முடித்தோடனே இந்த வெள்ளைப்பூண்டை அவிக்கிறதுக்காக பயன்படுத்தின பால் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து குடிச்சிருங்க. இந்த மாதிரி மாதத்தில் 5 நாள் சாப்பிட்லாம்.
கர்ப்பமான அந்த நாள்லேருந்து முதல் 3 முதல் 4 மாதம் வரைக்கும் இந்த வெள்ளைப்பூண்டு வைத்தியம் செய்யலாங்க. இப்படி செஞ்சிங்கன்னா சுகப்பிரசவம் கேரண்டிங்க. இது போன்ற விஷயங்களை எனக்கு கற்றுக் கொடுக்கும் பூர்வீக மருத்துவ நூல் களஞ்சியத்திற்கு நன்றி. இப்படிக்கு ஹீலர் பாஸ்கர். சின்ன சேலத்தில் எனது ஒரு நாள் வகுப்பு மே மாதம் 17ஆம் தேதி 2020 நடக்குதுங்க. மேலும் விவரங்களுக்கு 9944221007. வாழ்க வையகம்.